Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு லேட்டஸ்டான ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ Vettaiyan திரைப்படம் வந்து ரிலீஸ் வந்து தள்ளி போகுது. படத்தோட ரிலீஸ் பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளிக்கு தள்ளி போகுது அப்படின்ற ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தீ போல பரவின்னு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேற்று ஈவினிங்லேருந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப வைரலாக போயின்னு இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், Vettaiyan திரைப்படத்தை வந்து ரொம்ப ஒரு முழு வீச்சில் எடுத்துன்னு இருக்காங்க. லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாகவே இந்த படத்தோட ஷூட்டிங் போயின்னு இருக்கு. எந்த ஒரு தடையும் இல்லாமல் தான் போயின்னு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த கேப்டனுடைய மரணத்தினால தான் ஒரு 2-3 நாட்கள் வந்து ஷூட்டிங் தடைப்பட்டு போயிருந்தது. அது கூட ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அடுத்து இப்போ ஜனவரியில் பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து பிக்கப் பண்ணிடுவாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து அநேகமாக ஜனவரி மாதத்தோட முடிச்சிருவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ லாஸ்ட் ஷெடியூல் நோக்கி தான் அந்த படத்தோட ஷூட்டிங் போயின்னு இருக்குங்க. இந்த படத்தோடைய ரிலீஸ் எப்போ இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நம்ம பேச ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சம்மருக்கு இந்த படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொன்னாங்கன்னா, ஏப்ரல் 14க்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முனைப்பு காட்டினாங்க லைக்கா அப்படின்ற மாதிரி இந்த படத்தோடைய படபூஜை போடுற டைம்ல அந்த டைம்ல பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் என்ன சொன்னாங்க, இல்லை இது வந்து சம்மரில் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும், ஏப்ரலில் கன்ஃபார்மாக வருமானு தெரியல, ஆனால் அது சம்மர் கண்டிப்பாக அந்த படம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏகப்பட்ட ஒரு காம்படிஷன்ஸ் இருக்கிறதுனால ஸோ இது வந்து சோலோ ரிலீஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக சம்மரில் டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு நாளில் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஏப்ரலோ மேவோ அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ நேற்றுலேருந்து என்ன ஆரம்பிச்சிச்சுன்னா, இந்த படத்தோட ரிலீஸே வந்து தள்ளி போகுது, தீபாவளிக்கு போகுது இந்த வருஷம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மெயின் ரீசன் இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஆர்டிக்கல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படத்தில் வரக்கூடிய VFX காட்சிகளுடைய பணிகள் வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கிறதுனால போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் பணிகள் வந்து ரொம்ப டிலே ஆகும், அதனால வந்து இந்த படத்தை தீபாவளிக்கு தள்ளி போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி லைக்கா நிறுவனம் வந்து முடிவெடுத்திருக்கிறதாக இந்த ஆர்டிக்கலை சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா வந்து ஞானவேல் அவர்களுடைய படத்தில் ஒன்றும் பெருசாக VFX இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ரெண்டாவது, இந்த படத்தோடைய பட்ஜெட், இந்த படத்தோடைய மேக்கிங் ஸ்டைலாக இருக்கட்டும், இந்த படத்தோடைய அந்த சப்ஜெக்ட், அந்த கண்டென்ட் சப்ஜெக்ட் பேக்ரவுண்டாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் VFX வந்து பெருசாக தேவைப்படாதுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.